நமது தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமி சிறப்பு பாலபிஷேகம் நடைபெறுகிறது. முதல் கால பாலபிஷேகம் காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கி பகல் பனிரெண்டு மணிக்கு தீப ஆராதனை நடைபெறுகின்றது. இரண்டாம் கால பாலபிஷேகம் மாலை நான்கு மணிக்கு தொடங்கி இரவு எட்டு மணிக்கு தீப ஆராதனை நடைபெறுகிறது. இந்த பாலபிஷேகத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு உங்கள் கைகளாலேயே ஸ்வர்ண லிங்கத்திற்கும் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கும் பாலபிஷேகம் செய்யலாம். அபிஷேகத்திற்கு தேவையான பால் ஆலயத்திலேயே வழங்கப்படும். தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு பாலபிஷேகம் செய்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுங்கள். ஓம் ஸ்ரீ பைரவாய நமக.